வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மற்றும் கிருத்திகை மற்றும் சஷ்டி திதி எல்லாமே கூடி சேர்ந்து வருகின்ற நாள். இன்னைக்கு முருகப்பெருமானை பற்றி முழு விவரத்தை நாம் பார்க்கலாம். அதாவது கிருத்திகை அன்று எப்படி விரதம் இருப்பது, சஷ்டி அன்று எப்படி விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவது என்று, முருகனை எப்படி நாம் வேண்டிக் கொண்டால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும், சஷ்டி விரதத்தின் பலன்கள் மற்றும் முக்கியத்துவம் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் வரும். நம்ம ப வீடியோவில் பல டிவோஷனல் வீடியோஸ் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். அதாவது நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையின்படி நாம் இன்னைக்கு முருகப்பெருமானை பற்றி முழு விவரமாக நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இல்லாமல் உங்களுக்கு புரிய வரும். முருகப்பெருமானுக்கே உரிய கிருத்திகை நட்சத்திரம். அந்த கிருத்திகை தினத்தன்று நாம் விரதமிருந்து முருகனை வழிபட்டால் பல நன்மைகள் மற்றும் சிறப்பாகும். மற்றும் பங்குனி மாத கிருத்திகை பற்றி நாம் அதனுடைய சிறப்பு பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கலாம். நட்சத்திரங்கள் இருபத்தேழு இருக்கின்றன. அதில் கிருத்திகை நட்சத்திரம் முருகனுக்கு உரியதாகும். கார்த்திகை பெண்கள் முருகனை எடுத்து வளர்த்து அவரை ஆளாக்கியதால் அதற்கு முருகனுக்கு கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டப்பட்டது. வட இந்தியர்களுக்கு முருகன் என்றால் தெரியாது. அறுபடை வீடுக்கு ஆளுமையாக முருகப்பெருமானின் நட்சத்திரம் கிருத்திகை என்பதால் கார்த்திகேயன் என்று திகழப்படுகிறார். எனவே மாதந்தோறும் வருகின்ற கிருத்திகை தினம் அன்றைக்கு விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு வேண்டியது கைகூட நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். இன்றைக்கு பங்குனி கிருத்திகை மற்றும் சஷ்டியும் சேர்ந்து வருவதால் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும்.
வசந்த காலம் தொடங்குவதின் அடையாளமாக இன்று பங்குனி வெள்ளிக்கிழமை மற்றும் கிருத்திகை மற்றும் சஷ்டி சேர்ந்து வருவதால் நாம் இன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முருகப் பெருமானின் படத்திற்கு நாம் சந்தனம் குங்குமம் இட்டு மாலை மலர்களால் சூடி அவரை அலங்காரம் செய்து நெய் தீபம் ஏற்றி அவருக்கு பாயசம் மற்றும் சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக படைத்து நாம் கந்தசஷ்டி கவசம் மற்றும் கந்தர் அனுபூதி என்ற முருகப்பெருமானின் பாடலை பாடி நாம் அவரை மகிழ்விக்க வேண்டும். மற்றும் மாலையில் அருகே உள்ள கோயிலுக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து செந்நிற மலர்களால் மற்றும் வாசனை மலர்களால் அவருக்கு அர்ச்சனை செய்து நாம் வழிபட வேண்டும். அன்றைய தினத்தில் முருகப்பெருமானை நினைத்து அவருக்குரிய கந்தசஷ்டி கவசம் மற்றும் கந்த குரு கவசம் போன்றவற்றை நாம் படித்து பாராயணம் செய்து விரதமிருந்து, அதாவது இன்றைய தினம் வெறும் பால் பழம் எடுத்துக்கொண்டு அன்னம் உண்ணாமல் அவரையே நினைத்து பக்தியுடன் நாம் வழிபட்டால் நமக்கு காரியம் அனைத்தும் கைகூடும் என்பது ஐதீகம். முருகப்பெருமானின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பது ஐதீகம். கிருத்திகை மற்றும் சஷ்டி அன்றைய தினத்தில் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடி வரும் மற்றும் குழந்தை பாக்கியம் கிட்டும். அலுவலகத்தில் வேலை செய்பவர்கள் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஆளுமை திறம் அதிகரிக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. முருகப்பெருமானை நினைத்து வணங்க வணங்க அவர்களுக்கு நிர்வாக தைரியம் மற்றும் நிர்வாகம் மற்றும் ஆளுமை திறன் அதிகரிக்கும். மாணவர்கள் முருகப்பெருமானை நினைத்து வழிபட்டால் அவர்களுடைய படிப்பு மேம்படும் மற்றும் அவர்களுடைய அறிவுத்திறன் மேம்படும் மற்றும் பரீட்சையில் அவர்களுக்கு எழுதும் நினைவாற்றல் கூடும் என்பது ஐதீகம். மாணவர்கள் பேச்சு போட்டியில் வெற்றி பெறுவர் மற்றும் பரீட்சையில் வெற்றி பெறுவர். எதிலும் தோல்வி என்பதே கிடையாது. ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை நினைத்து வேண்டி விரதமிருந்தால் செவ்வாய் தோஷத்திலிருந்து விடுபடுவர்.
செவ்வாயின் பாதிப்புகள் நீங்கும். எதிரிகளுடன் ஏற்பட்ட பகை விலகும் மற்றும் சமாதானமாக இருப்பார். சஷ்டிதோறும் கிருத்திகை தோறும் விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும், சண்டை சச்சரவுகள் நீங்கும் மற்றும் அமைதியின்மை நீங்கும் என்பது ஐதீகம். முருகன் என்றாலே அழகு என்று கூறுவர். அத்தகைய அழகு வாய்ந்த முருகப்பெருமானின் வாகனமும் அழகு பொருந்தியதால் முருகனுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும் மற்றும் முருகப்பெருமானை அழகு தெய்வம் என்று கூப்பிடுகிறோம். அதனால் மற்ற தெய்வங்களுக்கு இல்லாத வாகனமாக மயில் முருகப்பெருமானுக்கு வாகனமாக அமைகிறது. இப்பொழுது முருகனின் மயில் கதையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். கந்த சஷ்டியின் போது சூரனை வதம் செய்வதற்காக இந்திரன் மயில் வாகனமாக எடுத்து முருகப்பெருமானை தாங்கிச் சென்றாராம். அப்பொழுது போர் இறுதியில் சூரன் மரமாக நின்றாராம். அந்த மரத்தை சூரனை முருகப்பெருமான் பிளந்து ஒரு பாதி மயிலாகவும் மற்றொரு பாதி வேலாகவும் சேவற்கொடியாகவும் ஆனது. அவற்றை முருகப்பெருமான் ஏற்றுக்கொண்டார். அது முதல் முருகனின் வாகனமாக மயில் திகழப்படுகிறது. மயில் தோகை விரித்து ஆடும்போது ஓம்காரமாக திகழ்கிறது. இதை அருணகிரிநாதர் அழகாக பாடுகிறார். மயிலை அழகாக பாடுகிறார். ஆனதனை மந்திர ரூப மயில் என்று அழகாக அருணகிரிநாதர் பாடுகிறார். மந்திரத்தின் ரூபமாக பாடுகிறார். பாம்பன் சுவாமிகளுக்கு முருகப்பெருமான் மயில் ரூபத்தில் காட்சி அளித்தார் என்று புராணங்கள் கூறுகிறது. நிலையில் மயிலானது வேத மயில், சக்தி மயில், ஔஷத மயில், நாத மயில், இந்திர மயில், ஆன்ம மயில் என பல வகையான மயில்கள் திகழ்கிறது. நாம் முருகப்பெருமானின் வித்தியாசமான மயில் வாகனங்களை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நாம் இப்போ வேத மயிலை பற்றி பார்க்கலாம். அதாவது சிவபெருமானுக்கு வேதம் எப்படி காளையாக தோன்றியதோ அதே போன்று முருகப்பெருமானுக்கு வேதம் மயிலாக தோன்றியது. வேத வேள்வியில் தோன்றியதால் இது வேத மயில் என்று திகழ்கிறது. நாம் இப்பொழுது சக்தி மயிலை பற்றி பார்க்கலாம். சக்தியே மயிலாக தோன்றி முருகப்பெருமானுடன் விளையாடி கொண்டிருந்தாள் மற்றும் உமை அம்மைக்கே சக்தி அம்மை என்று பெயர் திகழப்படுகிறது. இம்மயில் முருகப்பெருமானை விட சற்று பெரிதாக தோன்றியதால் முருகப்பெருமான் அதை ஆறத் தழுவி விளையாடி மகிழ்ந்தான் என்று புராணங்கள் கூறுகிறது.
சரி, நாம் இப்போ ஔஷத மயிலை பற்றி நாம் பார்க்கலாம். ஔஷதம் என்றால் நோய்களை தீர்க்கும் மருந்தாக கருதப்படுகிறது. இதை நாட்டுப்புற வைத்தியர்கள் அவர்கள் மயிலை, அதாவது மயில் தோகையை மருந்தாக பயன்படுத்தி வருகிறார்கள். பாம்பன் சுவாமிகள் போன்ற பல அடியார்களுக்கு மயில் தன் தோகையை வீசுகிறது போன்ற தோற்றங்கள் தோன்றி மற்றும் நோய்கள் பல நோய்கள் தீர்வதாக ஐதீகம். இதனால் இந்த மயிலுக்கு ஔஷத மயில் என்று புராணங்கள் கூறுகிறது. இப்பொழுதும் கூட நம் சில கிராமங்களில் கோவிலில் நாம் மயில் தோகையை நம் மீது காற்று போல் வீசப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் மூலம் மயில் தோகையின் காற்று நம் மேல் பட்டால் நம்முடைய நோய்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். இப்பொழுது நாம் நாத மயிலை பற்றி பார்க்கலாம். நாதம் என்றாலே ஓசை. அதன் மூலம் நாம் ப பல செயல்களை செய்வதற்காக பல நாதங்கள் மற்றும் மணிமயில் என்றும் இதை அழைக்கப்படுகிறார். மந்திர உபதேசம் போது இந்த நாத மயில் மீது முருகப்பெருமான் அமர்ந்து மந்திர உபதேசங்களை கேட்கிறார் என்பது ஐதீகம். இம்மயில் நாத மயில் பார்வைக்கு கிடைக்காத அற்புத மயிலாகும். முருகப்பெருமானை தியானிக்க தியானிக்க நமக்கு இந்த மயில் ரூபம் காட்சி அளிக்கும் என்று புராணங்கள் கூறுகிறது. சூரனுக்கும் முருகனுக்கும் போர் புரியும் பொழுது சூரன் முருகனை வெல்ல முடியாமல் பயந்து பட்சி ரூபமாக ஓடி ஒளிந்தான். அப்பொழுது இந்திரன் மயிலாக தோன்றி முருகனை தாங்கிச் சென்றான். அதனால்தான் இதற்கு இந்திர மயில் என்று கூறப்படுகிறது. சரி, இப்பொழுது நாம் ஆன்ம மயிலை பற்றி பார்க்கலாம். சிவன் கோயில்களில் சிவன் கருவறையில் எதிரே நந்தி இருக்கும். அந்த நந்திக்கு ஆன்ம நந்தி என்று பெயர். அதுபோலவே முருகப்பெருமானின் கோயில்களில் முருகனுக்கு எதிரே கொடிமரம் இருக்கும். அந்த கொடிமரத்தில் முருகனுடைய மயில்தான் ஆன்ம மயில் என்று கூறுவர். சரி அன்பர்களே, நாம் இன்னைக்கு நம்மளுடைய வீடியோவில் முருகனின் சக்தி வாய்ந்த சஷ்டி விரதம் மற்றும் கிருத்திகை மற்றும் வெள்ளிக்கிழமை சேர்ந்து வந்திருக்கிற நாளை பற்றி நாம் எப்படி விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடு வழிபடுவது மற்றும் அதற்குரிய பலன் என்ன என்பதை முழு வீடியோவாக பார்த்தோம். மற்றும் முருகனுக்குரிய மயிலை பற்றி பல பெயர்கள் மற்றும் அதனுக்குரிய சிறப்பு மற்றும் மயிலின் பெயர்களை பற்றி நாம் முழு விவரமாக பார்த்தோம். முருகனை பற்றி முழு விவரமாக நாம் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நம்மளுடைய வீடியோவை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். இது மூலம் நமக்கு புண்ணியம் கிட்டும். எப்பொழுதுமே நம்முடைய வீடியோவை நாம் ஷேர் செய்யும் பொழுது அதன் மூலம் நமக்கு கிடைக்கின்ற மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஏராளம். அதன் மூலம் நமக்கு ஒரு புண்ணியம் கிட்டும். ஏனெனில் தெரியாதவர்கள் இதை மூலம் அவர்கள் தெரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு பெறுவர் என்பது நமக்குள்ள இருக்கும் ஒரு நம்பிக்கையாகும். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.